எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஒரு மொழிங்கிறது சரி, இப்ப இங்க வந்து இந்தியா ஒருத்தன் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிறத வச்சு நீ பேசிட முடியுமா? அங்க போய் பேசிட முடியுமா? பேச வாய்ப்பே இல்லை ராஜா, பேசவே முடியாது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி தமிழ். இங்க ஒருத்தர் நான் வரப்ப பொழந்து கட்டினாரு தமிழ்ல, சென்னை தமிழ்ல அடிச்சு நொறுக்கினாரு, அது வேற தமிழ். திருநெல்வேலி தமிழ் வேற தமிழ், கொங்கு தமிழ் வேற தமிழ். அதை வந்து நீங்க வந்து இங்க வந்து அப்படியே ஆனா ஆவணா படிச்சுட்டு மொத்தமா போய் பேசிட முடியுமா? புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும், அந்த அளவுக்கு ஆயிடும். சோ தேவையில்லாம நம்மிடத்தில் இவர்கள் வம்பு வளர்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, மும்மொழி கொள்கைங்கிறது அந்த தேசிய கொள்கையில அது மட்டுமல்ல, மூணாவதுல பரீட்சை, அஞ்சாவதுல பரீட்சை, எட்டாவதுல பரீட்சைங்க. இதெல்லாம் என்ன பண்ணும்? நான் ஒரு உதாரணமே சொல்றேன். என் கூட எங்க மாப்பிள்ளை ஒருத்தன் எங்க படிச்சான். எங்க அக்கா தான் கல்யாணம் பண்ணிட்டான். எங்க அக்கா கூட படிச்சா நாலாவதுல நாலாவதுல எங்க அக்கா கூட படிச்சா. அப்பெல்லாம் வந்து பாஸ் ஆனா தான் அடுத்த கிளாஸ் போக முடியும். நாலாவதுல ஃபெயில் ஆயிட்டான். அடுத்த வருஷம் நான் நாலாவதுக்கு வந்தேன். என் கூட படிச்சான். நான் பாஸ் ஆகி போயிட்டு அவன் மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டான். அதுக்கப்புறம் படிக்க முடியாதுட்டான். சின்ன குழந்தைங்களோட போய் நான் படிக்கவா? நாலாவதோட சரி. இன்னைக்கு தொழில் பண்றான், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா படிப்பை நிறுத்திட்டான். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு பத்து பேராவது எனக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க படிப்பை நிறுத்தியிருப்பாங்க. போக மாட்டாங்க குழந்தைங்க. ஒரு வருஷம் ஃபெயில் ஆகிட்டு, அதெல்லாம் அப்ப நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. இப்பெல்லாம் ஒரு வருஷம் ஃபெயில் ஆனாவே நம்ம பையன் போக மாட்டான். ஸ்கூல் முடிச்சாவே பிளஸ் டூ முடிச்சுட்டா நான் இந்த காலேஜ் விஐடிக்கு தான் போவேங்கிறான். என்னடா விஐடி மேல அந்த கோர்ஸ் மேல அவ்வளவு பிரியமானா என் பெஞ்சு மட்டும் அங்கதான் போவாங்கிறான். அங்கேயே ஒன்னா போயிடணும். ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இப்படிதான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அடுத்த வருஷம் அவன் படிப்பானா? அப்ப இடைநிற்றல் அதிகமாகும். இடைநிற்றல் அதிகம் இல்லாத இந்தியாவிலேயே முதல் மாநிலம், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அத்தனை பேரும் காலேஜுக்கு போற மாநிலம் தமிழ்நாடு.
எங்கெல்லாம் மும்மொழி கொள்கைன்னு சொல்றான் பாருங்க, அது மும்மொழி கொள்கையே கிடையாது, ஒரு மொழி கொள்கை. அது மும்மொழியே கிடையாது. இந்தி மட்டும்தான் பேசுவான், இந்தியை தவிர ஒண்ணுமே தெரியாது. எவனுக்கு ஆங்கிலம் தெரியுது? ஒருத்தருக்கும் தெரியாது. ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தா நம்ம மாதிரி அவனும் எல்லா வேலையும் பார்த்துருப்பான்ல, இன்னைக்கு இப்படி பேச மாட்டான்ல. ஆனா வந்து அந்த மும்மொழி கொள்கை, அது மட்டுமல்லாது இந்த இடைநிற்றல் உத்தரப்பிரதேச பீகார்ல எல்லாம் பாதி பேர் பள்ளிக்கூடத்திலே நின்றுவான். புதிய கல்விக் கொள்கைகள் என்ன? ரெண்டாயிரத்தி முப்பதுல நாங்க ஐம்பது பர்சன்ட் சாதிப்போம் புதிய கல்விக் கொள்கை. வர்றியா? வணக்கம் வா. போறியா? ரொம்ப நன்றி போ. அப்படி ஒரு கட்சி. யார் சொல்றதையும் அவர் கேட்க மாட்டாரு, ஒருத்தர் சொல்றதையும் கேட்க மாட்டாரு. சர்வாதிகாரம்னா இல்லையா? அதான சர்வாதிகாரம். ஒரு கட்சியே நீ சர்வாதிகாரமா நடத்துறீங்க, உன் கையில பவரை கொடுத்தாங்க என்ன பண்ணுவ? மக்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இன்னொருத்தர் எகிரி குதிச்சோடனே முதலமைச்சர் நாற்காலியில், அப்படியே முதலமைச்சர் நாற்காலியில் தான் குதிப்பாரா அவர். வந்த உடனே தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோரை திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக வைத்து அந்த வேலையை மட்டும் கொடுத்தாங்க. எங்கேயாவது மேடையில உட்கார வச்சு அவரை நமக்கு உரையாற்ற சொன்னோமா? நீ உரையாற்ற வச்சு கேவலப்பட்டு போனால அந்த கையெழுத்து போட மாட்டேன்னு போயிட்டார்ல, எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம்ல. என்ன நினைக்கிறாங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு பிரசாந்த் கிஷோருக்கு ஃபீஸ் கொடுத்துட்டா அவர் முதலமைச்சர் நாற்காலியை விற்பனைக்கு வச்சிருக்காராம், வா அப்படின்னு போட்டா நீ போய் முதலமைச்சரா உட்கார்ந்து வாங்கலாம். என்ன புரிதல் பாருங்க. அப்படிப்பட்டவங்களாம் இன்னைக்கு தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நம்முடைய முதலமைச்சர் வைத்திருக்கிற இலக்குப்படி இருநூறு தொகுதிக்கு மேலே நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி. மெத்தனமாக இருந்து விடக்கூடாது, மெத்தனமாக நாம் இருந்துவிடக் கூடாது. தேர்தல் பணிகளை உடனடியாக துவக்கியாக வேண்டும். வாக்குச்சாவடி மட்டத்திலே நம்முடைய பணிகளை எல்லாம் இன்னும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக, நீங்கள் எல்லாம் இந்த மாவட்டத்தை பற்றி எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்ச உடனே இருபத்தி ஆறு தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. அவ்வளவு முன்னெச்சரிக்கை.
தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
மனிதநேய திருநாள் மக்கள் முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக தலைவர் தளபதியார் அவர்களை வாழ்த்திய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்னதான பிரபு எங்கள் அண்ணன் அவர்களுக்கும், கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுக்கும், எஸ் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும், சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கும், இந்திரஜித் அவர்களுக்கும், பாஸ்கர் அவர்களுக்கும், கனல் கங்கா அவர்களுக்கும், கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புரை செய்த அனைத்து பொதுமக்களுக்கும், குறிப்பாக மகளிருக்கும் வட்ட எங்கள் பகுதி கழகத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.